உயர்கல்வி அமைப்புகளுக்கு சிறப்பு. படித்து முடிச்சுட்டு யாராவது ஹையர் எஜுகேஷன் அமைப்புகளுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா நல்ல அமைப்புகளில் சீட் கிடைக்கும், எதிர்பார்த்த இடங்களில் சீட் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக வெளியூர் படிக்கிறதுக்கு, வெளியூரில் போயிட்டு உயர்கல்வி படிக்கிறதுக்கு யாராவது முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த உயர் படிப்புக்கான வெளியூர் முயற்சிகள் அனைத்தும் இனிதே கைகூடக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த மாதம் இதுமா, இந்த மாதம்தான். சரிங்களா? அந்த விதத்தில் ஒரு சிறப்பானது ஒரு நல்ல மாதம். சரி, அதனை அடுத்த அமைப்பாக ஏற்கனவே உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கோம், அது முடிச்சிட்டோம், இன்னும் ஹையர் எஜுகேஷன் போகணும், வெளிநாடுகளுக்கு போய் படிக்கணும், முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளிநாடு முயற்சிகள் இனிதே வெற்றி அடைகின்ற மாதம். இது ஒரு அமைப்பு. வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிப்பீங்க பாருங்கள், குறிப்பாக வெளிமாநிலம் போகணும், வெளிநாடு போகணும்னு, அந்த மாதிரியான வெளியிட முயற்சிகளுக்கு இந்த மாதம் சிறப்பான காலகட்டம், தாராளமாக மாற்றலாம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கன்னி ராசி நேயர்களுக்கு வைகாசி மாதம் எவ்வாறு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வைகாசி மாதத்தை பொறுத்த மட்டிலும் இந்த கன்னியா ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா, சில விஷயங்களில் நன்மை, பல விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், நிதானமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் தான் இந்த மாதம் அமைகின்றது. சரி, முதல்ல எப்போவுமே நம்ம நன்மையை பார்த்துடுறது நல்லது. அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பார்க்குற இந்த மாத பலன் அப்படிங்கிறது 20% பலம் கொண்டது கோச்சாரத்தில். 90% மேலாக உங்கள் ஜாதகம் என்னவோ அதுதான் நடக்கும். ஒரு 10, 15 அல்லது 20% தான் அதிகபட்சம் கோச்சாரத்துக்கு பலம். அந்த அமைப்புக்கு உட்பட்டு தான் இந்த பலன்கள் எல்லாமே நடக்கும். சரிங்களா? அதனால் இதில் நம்ம எதிர்மறையாக சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பெரிய அளவில் மன வருத்தம் பெற வேண்டாம். உங்கள் ஜாதக தசாபுக்தியும் பலவீனமாக இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜாதக தசாபுக்தி நல்லா இருக்குன்னா பெரிய அளவில் பயந்துக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? சரி, முதல்ல எங்கெல்லாம் நன்மை அப்படிங்கிறத பார்த்துருவோம். உயர்கல்வி அமைப்புகளுக்கு சிறப்பு. படித்து முடிச்சுட்டு யாராவது ஹையர் எஜுகேஷன் அமைப்புகளுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா நல்ல அமைப்புகளில் சீட் கிடைக்கும், எதிர்பார்த்த இடங்களில் சீட் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக வெளியூர் படிக்கிறதுக்கு, வெளியூரில் போயிட்டு உயர்கல்வி படிக்கிறதுக்கு யாராவது முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த உயர் படிப்புக்கான வெளியூர் முயற்சிகள் அனைத்தும் இனிதே கைகூடக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த மாதம் இதுமா, இந்த மாதம்தான். சரிங்களா? அந்த விதத்தில் ஒரு சிறப்பானது ஒரு நல்ல மாதம். சரி, அதனை அடுத்த அமைப்பாக ஏற்கனவே உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கோம், அது முடிச்சிட்டோம், இன்னும் ஹையர் எஜுகேஷன் போகணும், வெளிநாடுகளுக்கு போய் படிக்கணும், முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளிநாடு முயற்சிகள் இனிதே வெற்றி அடைகின்ற மாதம். இது ஒரு அமைப்பு. வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிப்பீங்க பாருங்கள், குறிப்பாக வெளிமாநிலம் போகணும், வெளிநாடு போகணும்னு, அந்த மாதிரியான வெளியிட முயற்சிகளுக்கு இந்த மாதம் சிறப்பான காலகட்டம், தாராளமாக மாற்றலாம்.
ஏற்கனவே அங்கே வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் தொந்தரவுகள் குறைந்து நன்மைகள் அதிக அளவு நடைபெறுகின்ற மாதமாக அமைகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரி, அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, அதனை அடுத்த அமைப்பாக பொருளாதாரம் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கா அப்படின்னு கேட்டால் இந்த முறை அப்படி சொல்ல முடியாது. ஆனால் வருமான ரீதியாக ஓரளவு வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஓரளவு நன்மைகள் உண்டு இந்த காலகட்டத்தில். சின்ன சின்னதாக சண்டை சச்சரவுகள் ஏற்படும், தொந்தரவுகள் ஏற்படும், எல்லாம் ரைட்டு. ஆனால் அதை தாண்டி கொஞ்சம் பிரச்சனைகள் கலைப்புறங்கள்லாம் நடந்து அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து கிடைக்கும். உயர்கல்வியில் இப்போ ட்ரை பண்ணுங்கள், நல்ல மேன்மை உண்டு. வெளியிடத்துக்கும் மேன்மை உண்டு. இது ரெண்டுமே சிறப்பு. சரிங்களா? தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன விரயங்கள் நடைபெறும் இந்த காலகட்டத்தில். அது ஒரு நல்ல விரயமாக மாற்றிக்கிட்டிங்கன்னா சிறப்பு. சரிங்களா? அதேபோல் திருமணம் நடைபெறுகின்ற காலகட்டம், குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற காலகட்டம். எப்போவுமே கோச்சாரம் இந்த ரெண்டையும் பெரிதாக தடை பண்ணாது. கோச்சாரத்துக்கு அதை தடை செய்யும் அதிகாரமும் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அப்போ கல்யாண அமைப்புகளும் குழந்தை பாக்கிய அமைப்புகளும் இனிதே கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கீங்க, பிஆர் கிடைக்கல, அதுக்காக முயற்சிக்கிறீங்க, தாராளமாக முயற்சிக்கலாம். அது சார்ந்த விஷயங்களில் ஒரு நன்மை உண்டு அப்படிங்கிறது பார்த்துக்கிடணும். இதெல்லாம் நன்மைங்க, அவ்வளோதான் நன்மை, பெருசாக வேறு எதுவும் நன்மைன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் கவனமாக இருக்கணும்னு இருக்குது பாருங்கள், அது ஒரு லிஸ்ட் இருக்குது. சரிங்களா? எப்பவுமே அது நமக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஆக எனதருமை கன்னிராசி நேயர்களே, திருமணம்லாம் நடைபெற்றிடும். அந்த திருமணத்திற்கான ப்ராசஸ் இருக்குது பாருங்கள், ரொம்ப தலைவலியை கொடுக்கும். பொருளாதாரத்துக்கு இருக்கலாம், உறவுகளை சமாளிக்கிறதுல இருக்கலாம், பொருட்கள் வாங்குறதுல இருக்கலாம். அந்த மாதிரி நிர்வாக அமைப்புகளில் திருமண முயற்சிகள் மேற்கொண்டிருக்கின்றவர்களுக்கு மிக கடுமையான அலைச்சல்களையும் அழுத்தங்களையும் வழங்குற மாதம். ரெண்டாவது, கணவன் மனைவிக்கு இடையில நிறைய கருத்து வேறுபாடுகளை, குடும்ப பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்ற மாதம். அப்போ அன்பு நண்பர்களே, குடும்ப அமைப்புகளில் நிதானித்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் மனதார புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகளையும் சண்டை சச்சரவுகளையும் ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு மிக அதிகம், பார்த்துருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக, பொதுவாகவே வாழ்க்கை துணைன்னு கிடையாது, குடும்பத்தில் உங்களுடைய தேவையற்ற பேச்சினால், அதிகாரம் கலந்த பேச்சினால் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிடுவீங்க. அப்போது அவசரப்பட்டு வாயை விடுறது, குரலை உயர்த்தி பேசுறது பெரியவங்க கிட்ட, இந்த மாதிரியான சில விஷயங்களெல்லாம் குறைச்சிடணும் கன்னியாராசினியர்கள். இல்லைன்னா அது குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி மன நிம்மதியை குறைச்சிருங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். புரியுதுங்களா? சரி, அதனை அடுத்ததாக சிறு பிள்ளைகளுக்கும் வயதானவர்களுக்கும் உடல்நிலையில் கவனம் தேவை. சிறு பிள்ளைகளுக்கும் வயதானவர்களுக்கும் உடல்நிலையில் கவனம் தேவை. சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அதனை அடுத்த அமைப்பாக அடுத்த அமைப்பாக ஏற்கனவே யாராவது ஹெல்த்தில் தொந்தரவாக இருக்கீங்க, நீடித்து மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மருந்துகள்லாம் கரெக்டாக எடுத்துக்கணும், வேலை வேலைக்கு உணவு உண்ணணும். இல்லைனா கொஞ்சம் அது சீரியஸ் ஆகி மருத்துவ தொந்தரவு அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புல இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக எனதருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் இடமாற்றங்களுக்கான காலகட்டம். ஒன்று வீடு மாற்றுற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க, அல்லது வேலையை மாற்றுற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அது பிடிச்சதாக இருந்தாலும் சரி, பிடிக்காததாக இருந்தாலும் சரி, மாறிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெருக்கடிக்குள்ளாக நகர்த்தப்படுகின்ற காலகட்டம். அந்த விதத்தில் அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் இடமாற்றங்களை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். குறிப்பாக இந்த மாதத்தினுடைய கடைசி வாரம் தொழில் சார்ந்து சில சறுக்கல்களையோ பொருளாதாரம் சார்ந்து சில சரிவுகளையோ ஏற்படுத்தும். அப்போது எக்கனாமிக்கலி ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நன்மை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, பொருளாதாரம் சார்ந்து மிக கவனம், தொழிலில் பெரிதாக அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, ஆரோக்கிய ரீதியாகவும் சரி பெருசாக சிறப்பு கிடையாது. எல்லாவற்றிலும் நிதானித்து இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? சரி, என்ன பரிகாரம் செய்யலாம் இந்த காலகட்டத்தில்? முருகப்பெருமானை மனதார இறுகப்பிடித்து வழிபாடு செய்வது நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஆக அருமை நண்பர்களே, எல்லாம் வல்ல இறை பேராற்றலின் துணை கொண்டு இந்த மாதம் பெரிய தொந்தரவு இல்லாமல் நீங்கள் கடந்து வர நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.